Hi friends, welcome to Yashikar. Promo பார்த்த உடனே ரொம்ப பெரிய ஷாக்கு. என்னென்னா, இந்த அளவுக்கு போகாது அப்படின்னு நினச்சேன். வீட்டை விட்டு வெளியில் போகிறது அப்படின்றது. காவேரி ரொம்பவே எமோஷ்னல் ஆயிட்டாங்க. எமோஷ்னல் ஆகி விஜய்கிட்ட கத்திட்டு நான் வீட்டை விட்டு வெளில போகிறேன் அப்படின்ட்டு, இனிமே சொல்ல மாட்டேன், அந்த 8 மாதத்தை பற்றி பேச மாட்டேன்னு சொன்னார். ஆனால் மறுபடியும் பேசவும் காவேரிக்கு கோபம் வந்துருச்சு. வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. நிறைய பேசிட்டோம், யார் வந்து சரி யார் தப்பு அப்படின்ட்டு. 2 பேர் மேலேயுமே ஈக்குவலான தப்பு இருக்குது. விஜய் காவேரி 2 பேர் மேலேயுமே தப்பு இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து சரி அப்படின்னு வந்து யாரையுமே சொல்ல முடியாது. தப்பு இருந்தாலும் விட்டு கொடுக்காம போயிட்டாங்களே 2 பேருமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோணிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ப்ரமோ பார்த்த உடனே ரொம்ப பெரிய ஷாக்கு. வீட்டை விட்டு வெளியில போறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க நம்மளோட காவேரி. 8 மாசத்துக்கு அப்புறம் 7 மாசத்துக்கு அப்புறம் என்ன, இப்பவே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல வீட்டை விட்டு வெளியில போனா அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போகணும். அவங்க அம்மா வந்து காவேரியை ஏத்துக்குவாங்களா? எந்த ஒரு கேள்வியும் கேட்காம இருப்பாங்களா? வீட்டில் பாட்டி அம்மா யார்கிட்டையுமே சொல்லாம இருக்காங்க என்ன நடந்துச்சுன்ட்டு. அது சொன்னா காவேரியை தான் திட்டுவாங்க கண்டிப்பா. அப்படி இருக்கும்போது காவேரி எப்படி வீட்டுக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இல்லை வீட்டுக்கு போகாம வேற எங்கேயாவது போவாங்களா? நம்ம விஜய் வந்து தேடி அலையிறது அந்த மாதிரி இருக்குமா? இல்லை அவங்க அம்மா வீட்லேயே வந்து ஏதாவது சாதாரணமாக ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவங்க வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி இருக்கிறாங்களா காவேரி? இந்த ஒரு குட்டி பிரிவு கூட நல்லது தான். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் அவங்களோட அன்பை வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. இன்னொன்று, இந்த ஒரு பிரிவு வந்து தேவையில்லாத ஒரு பிரிவு அப்படின்ற மாதிரியும் தோணிட்டு இருக்கு. பெரிய விரிசலாக போயிடுச்சு, சின்ன ஒரு சண்டையாக ஆரம்பிச்சது. இதில் சித்தப்பா வேற அவளை வீட்டை விட்டு அனுப்பிடுவியான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. விஜய் சைலண்டாக இருந்துருவாரா, இல்லை காவேரியை போவிடாம தடுப்பாரா? காவேரி வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் காவேரிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது காவேரியை தேடிட்டு ஓடி வர்றது அந்த கோவிலுக்கு, அந்த மாதிரி சீக்வன்ஸ் தானா இந்த லொக்கேஷனில் எடுத்த பிக்ஸனும் தெரியல. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. செப்பரேஷன் ட்ராக் வருதா இல்லை ஜஸ்ட் சொல்லியிருக்காங்க விஜய் போக விட மாட்டாரா என்னன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.